அனைவருக்கும் வணக்கம். இறைவன் யார் என்ற ஒரு கேள்வி வைத்திருக்கின்றோம். அதனால் ஏற்படும் நன்மை என்ன அப்படின்னு ஒரு கொஸ்டின். என்னது, நாங்க எத்தனை வருஷமா நாங்க சத்சங்கம் கேட்டுட்டு இருக்கோம், எங்ககிட்ட வந்து ஒரு சில்லியா இப்படி ஒரு கொஸ்டினை கேட்கிறீங்களே அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். பட் கேட்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. ஏன்னா இத்தனை ஆண்டுகளாக சத்சங்கம் பயின்று கொண்டிருந்தும், ஞான வாழ்க்கையை ஞான சாதகத்தை செய்து கொண்டிருந்தும் கூட அகங்காரம்னு ஒண்ணு இருக்கே, அதை விட்டு தொலைய மாட்டேங்குது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மை. இந்த அகங்காரத்தை வேறறுக்கும் ஒரு உபாயம் ஏதேனும் உண்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அனைவருக்கும் அனுபவ சித்தமாக இருக்கக்கூடிய ஒரு மகத்தான உண்மையை, மறுக்க முடியாத உண்மையை, அனுபவ சித்தமான உண்மையை, இறைவன் என்ற அந்த விஷயத்தை நாம் உணர வேண்டும் என்பதற்காக இந்த கேள்வியை கேட்டிருக்கின்றேன். சோ அதை உணர்ந்திருந்தால் கூட, ஏன்னா அனுபவமாகவே இருக்கின்றதை கூட உணர்ந்தாலே, ஏன்னா அதை மறுக்க முடியாதுன்னு சொல்லிட்டோம்ல, பொய்ன்னு சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டோம். அப்படிப்பட்ட ஒரு உண்மையை உணர்ந்தால் கூட அகங்காரம் எழ வழி இல்லை என்ற காரணத்தினால் மீண்டும் இந்த கேள்வியை கேட்டிருக்கின்றோம். சரி, இப்ப இறைவன் யார் என்ற இந்த கேள்வி. சி பேசிக்கலி இப்ப நம்ம எல்லாம் நான் என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா, நான் வந்து ஒரு மனுஷன், நீ ஒரு மனுஷன், அது வந்து மிருகம், என்னமோ நம்ம வாழ்க்கையில என்னமோ பார்த்துட்டு இருக்கோம். அது ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு அண்டர்ஸ்டாண்டிங்ல நீங்க புரிஞ்சு வச்சுட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு விதமான ஒரு கேரக்டரைசேஷனோட இருக்காங்க. ஒருத்தன் வில்லனா இருக்கான், ஒருத்தன் காமெடியனா இருக்கான், ஒருத்தன் நல்லவனா இருக்கான், கெட்டவனா இருக்கான், ரஜோ தமோ குணங்கள்லாம் இருக்கு. குணங்களை கூட நீங்க யூஸ் பண்ண அவங்க சிம்பிளா நம்ம இப்படியே புரிஞ்சுக்கலாமே. இப்படி வெவ்வேறு கேரக்டர்ஸோட இருக்கும்போது இந்த உலகம் என்பது ஒரு ஸ்திரமாக நடைபெற்று நடைபெற்று கொண்டிருக்கின்றது அப்படிங்கிற ஒரு விந்தையை நாம் உணர வேண்டியிருக்கின்றது. சரியா? இப்போ ஒரு சின்ன ஒரு ஒரு கிராமத்துக்கே எடுத்துக்கிட்டீங்கன்னா, இங்க இப்ப ஏதோ எலெக்ஷன் சொல்லிட்டு டெய்லி டெய்லி கத்திட்டு இருக்காங்க. ஸோ பஞ்சாயத்து எலெக்ஷன், ஒரு குட்டி கிராமத்தை கண்ட்ரோல் பண்றதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு நிர்வாகம் தேவைப்படுகிறது. அப்போ ஒரு ஸ்டேட்டை கண்ட்ரோல் பண்றதுக்கு ஒரு நிர்வாகம், கண்ட்ரியை கண்ட்ரோல் பண்றதுக்கு ஒரு நிர்வாகம் என்று வித்தவுட் ஒரு நிர்வாகம் இல்லாமல் ஒரு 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 சமுதாயம் அங்கே செல்ல முடியாது என்பதை எல்லோரும் அறிந்த ஒரு விஷயமாக இருக்கின்றது. அப்படி இருக்கும்போது இந்த ஒட்டுமொத்த உலகம் இன்று கனகச்சிதமாக சென்று கொண்டிருக்கின்றது என்றால் அதை நிர்வகிப்பவன் ஒருவன் இருக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த அளவுக்கு எனக்கு லாஜிக்கல் அனாலிசிஸ்லாம் இல்லப்பா. இறைவன் யாருன்னு கேட்டா என்னமோ லாஜிக்கலா தான் திங்க் பண்ண சொல்லிட்டு இருக்க, அப்படி ஒருத்தன் இருக்கணும், அவன் தான் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கான்லாம் போகாது, எனக்கு சிம்பிளா புரிய வை அப்படின்ற மாதிரி நீங்க வந்துடலாம். சரி விடு, நீ வாழ்க்கையில நீ பிறக்கிற, நீ பிறக்கின்றது ஒரு அதிசயம் என்று புரிகிறதா? வாழ்க்கையில் எல்லாமே ஒரு அதிசயமாக நடக்கின்ற அந்த ஒரு அதிசயத்தையாவது நீ உணர முயற்சிக்கின்றாயா? அதாவது ஒரு கருவாக உருவானாயாம், பிறகு பத்து மாதங்கள் நீ வளர்கின்றாயா, பிறகு ஆஹ் தாயின் யோனியிலிருந்து வெளியே வருவது, பின்பு நீ மெதுவாக வளர ஆரம்பிப்பது, இதெல்லாம் ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பார்த்தாலே There is something extraordinary, என்ன சொல்றது, ஒரு ஆச்சரியகரமான ஒரு விஷயம் ஒன்று தானாக நடந்து கொண்டிருக்கும் அதிசயத்தை நீ புரிஞ்சுக்கத்தானே வேணும். இது ஒரு அனுபவ சித்தம் தானே. உன் மூச்சு காற்று போய் வந்து கொண்டே இருக்கின்றதே, நீ பம்படிச்சு போயிட்டு விட்டுட்டு இருக்கியாடா? இல்ல இல்ல. Something which is happening automatically for ever and ever for everyone, இல்லையா? எல்லாருக்குமே ஒரு விஷயம் தானாக அற்புதமாக ஒரு விஷயம் நடந்து கொண்டே இருக்கின்றது அல்லவா? அது ஒருவேளை இல்லாமல் சென்றிருந்தால் உன் கதி என்னவாக இருக்கும் அப்படின்னு இமேஜின் பண்ணி பாரு. அப்போ there must be someone who is doing all these things. நான் இருக்கணும் இல்லடா. மறுபடியும் நீ ரொம்ப லாஜிக்கலெல்லாம் திங்க் பண்ண சொல்லாதீங்க. என்னமோ நடக்குது அவ்வளவுதான், நடத்துறவன் ஒருத்தன் இல்லாம எப்படிடா நடக்குது அப்படின்னு நீங்க கேக்குறீங்க, புரியுது. எவனோ ஒருத்தன் இருந்துதான் நடத்தணுமோ, இருக்கலாம். ஆஹ் அவன் எங்க காணோம், என் கண்ணுக்கு தெரியல அப்படின்ற மாதிரி நமக்கு மறுபடியும் தோணலாம். But it is an experience for us everyone. ஒவ்வொருவருக்குமே அனுபவ சித்தமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கின்றது. நாம நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கின்றது ஒரு சக்தி அப்படிங்கிற ஒரு விஷயம், சரியா? இப்ப இன் ஸ்பைட் ஆஃப் that நமக்கு வந்து நான் வந்து நான் நான் இன்ஜினியர் ஆயிருவேன், டாக்டர் ஆயிருவேன், நான் பொலிட்டிஷியன் ஆயிருவேன், நான் கோடிக்கணக்கில் சம்பாதிச்சிருவேன், நான் அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு everyone is start thinking their own. நான் அதை பண்ணிடலாம், நான் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்துருவேன். எவ்ரி ஒன் ஹேஸ் கோல், சரியா? அப்போ நீ ஆயிரம் கனவு கண்டடா, வாஸ்தவம் தான். நீ உண்மையா உழைச்சே இல்ல? ஆமா உண்மையா உழைச்சேன். திறமையா இருந்தது? ஆமா எல்லா திறமையும் வளர்த்துக்கிட்டு உழைச்சேன். ஆஹா எல்லாமே பண்ணிட்டேன். சரி, ஏன் சக்சஸ் வரல? அதுதான் தெரியல. ஏன்டா தெரியல? சோ அது எனக்கு தெரியல. ஒன் திங் உனக்கு நல்லா அண்டர்ஸ்டாண்ட் ஆகுது, நீ என்னதான் முயற்சி பண்ணாலும் உன்னால அதை அச்சீவ் பண்ண முடியாது அப்படின்னு ஒண்ணு புரியுதா? முடியும் தான் நினைக்கிறேன். ஆனா சம்டைம்ஸ் பாத்தீங்கன்னா கைமீறி போயிருக்கு. சம்திங் கைமீறி உன்னை விட்டு போகுது அப்படின்னா உன் கையில எந்த அளவுக்கு அவ்வளவுதான் சக்தி இருக்குன்றதை உணர்ந்துதானே ஆகணும். ஆமா இருக்கு. அது நீ வந்து லாஜிக்கையும் நம்ப மாட்ட, வேதத்தையும் நம்ப மாட்ட. ஆஹ் இறைவன் ஒருத்தன் இருக்கான்டா, அவன் தான் வந்து எந்த நேரத்துல உனக்கு என்ன கொடுக்கணும்னு டிசைட் பண்றான்டா என்ற ஒரு விஷயத்தையும் நீ நம்ப மாட்ட. ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸை நம்பிதானே ஆகணும். சந்திரமா பாட்டு படிக்கும்போது அழகா படிச்சாங்க, கொடுத்த பொருளிலே மயக்கம் கொண்டு கொடுத்தவனை மறக்கலாமா அப்படின்னு சொன்னாங்க, சரியா? அப்போ இந்த உலகத்துல ஏதோ ஒண்ணு உனக்கு கிடைச்சிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த கிடைக்கிறதற்கு காரண வஸ்து ஒண்ணு இருக்கணும்டா, அது இல்லாம கிடைக்காதுடா. ஏன்னா அது உன் முயற்சியால் கிடைத்திருக்க வேண்டும்னா உன் முயற்சியில கிடைக்கல இல்ல. எது எது எப்ப கிடைக்கணுமோ அது கிடைக்குது, எப்ப எப்ப உன்னை விட்டு போகணுமோ போகுது. சிகரெட் பிடிக்கிறான், தண்ணி அடிக்கிறான், வியாதி வரமாட்டேங்குது. ஒருத்தன் எந்த ஒழுக்கமா வாழ்றான் அவனுக்கு எல்லாமே வருது. All these things, can you not imagine that something which is controlling you and guiding you? புரிஞ்சுதானடா ஆகணும். ஒத்துக்க மாட்டேன் என்று எப்படி உன்னால் மறுக்க முடிகிறது?
சரி, என்கிட்ட பணம் இருக்கு, கோடிக்கணக்கில் நான் வச்சிருக்கேன், நான் செலவழிச்சிட்டேன், இது என்னால என்னையும் சாதிக்க முடியும். ஒரு டாக்டர் கிட்ட போனா என்ன சொல்றான்? எங்களால ஆனதை பண்ணிட்டு இதுக்கு மேல நீங்க வந்து கடவுளை வேண்டிக்கோங்க. ஏன் நீ அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் படிச்சுட்டு வந்தே இல்ல, உடம்பு காக்கு வேற ஆணி வேற பிரிச்சு மேய தெரியும் இல்ல, மேஞ்சர் வேண்டிதானே, அதுக்கு மேல இறைவனை வேண்டிக்கோங்க. நான் ஏன்டா சொல்லணும்? I do not think about something which is ahead of you, which is guiding you, which is controlling you. இதை ஏன் ஃபீல் பண்ண மாட்டேங்கிற? So please try to think that there is something. அது என்னன்னு உனக்கு புரிய வேணாம். பட் உன்னை மீறி ஒன்று இருக்கின்றது, அது இருப்பதால் தான் நீ இருக்கின்றாய் என்பதை நீ உணரத்தானே வேண்டும். வாழ்க்கையில எல்லாமே எனக்கு கிடைச்சிட்டு இருக்கு அப்படிங்கிறது தானே உண்மை. நீங்க ஏபிசிடி கத்துக்கிறதுக்கு நீயா கத்துக்கிட்டியா? அதுக்கும் நாலு பேர் ஹெல்ப் பண்ணிட்டு தானே இருந்தாங்க. அம்மா அப்பா ஹெல்ப் பண்ணாமல நீ வளர்ந்துட்டியா? See, something which is always helping you, guiding you, controlling you, and lot of things are happening to you என்ற இந்த விஷயங்களை எல்லாம் ஆய்வு செய்ய வேண்டி இருக்கிறதா இல்லையா? ஆஹ் சரி, என்னதான் சொல்ல வரேங்க? I'm just telling you that இந்த ஈகோ, நான் நினைச்சா இதையும் சாதிப்பேன் என்ற அந்த ஒரு ஈகோ வச்சிருக்கியே, அது எவ்வளவு முட்டாள்தனமானது. உன் அனுபவம் அதை நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. பிறகும் அந்த ஈகோ அவசியம்தானா? உன்னையே நீ நம்பித்தான் வேண்டுமா? இப்ப கேட்கிறேன், நான் ஒரு கொஸ்டினை கேட்டேன் நேத்து. உன்னை விட அதிகமாக இந்த உலகத்தில் எவராயாவது நம்புகிறாயான்னு கேட்டா, இந்த கேள்விக்கு உங்களையே இப்ப கேட்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், மனசை தொட்டு சொல்லுங்க, உன்னை விட அதிகமாக உலகில் வேற எவரையாவது நம்புகிறாயான்னு கேட்டா கண்டிப்பா ஆன்சர் இல்லைன்னு தான் சொல்லுவேன். பூரண சரணாகதி அடைந்த பக்தனை தவிர மற்ற அனைவருமே தன்னைத்தான் நம்பிக்கிட்டு. அப்ப தன்னை நம்புறதுனாலதான் பூரண சரணாகதியே வரல. As long as you believe in your ego, how could you devote something completely to someone else? அப்ப you are trusting still yourself அப்படிங்கிறது தான் வருது. இப்பேற்பட்ட அனுபவ சித்தமான பிறகும் கூட still we are believing ourselves as if that நான் அதை சாதிச்சேன், இதை சாதிச்சேன், என்னால் அதை பண்ண முடியும், இதை பண்ண முடியும். ஒரு மண்ணு இல்லைன்னு முழுசா புரிஞ்சா கூட நாம வந்து இன்னும் நம்மளையே தான் நம்பிட்டு இருக்கோம் அப்படிங்கிற இந்த விஷயங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். கோடி கணக்குல சம்பாதிக்கிறான், ஏண்டா சம்பாதிக்கிறேன்னு கேட்டா எப்ப வேணா அது கைவிட்டு போயிடும் இல்ல, அதனால சம்பாதிக்கிறேன். லூசு பையிலே இறைவன் எடுக்கணும் என்று நினைத்து விட்டால் ஒரு கணம் கூட ஆகாது, உன்னிடத்தில் அத்தனையும் பிடுங்கிக் கொள்வான் என்று உணர்ந்த பிறகும் கூட இறைவனை நம்பால் பணத்தை நம்புகின்றாயே மடையனே என்று நான் இங்கே சொல்ல வேண்டியிருக்கிறது. ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்களேன், what a foolishness happening here. சொல்றான் அவன் என்கிட்ட சொல்றான், ஏய்யா எழுபது வயசு ஆயிடுச்சு இல்ல, எத்தனை கோடி சம்பாதிச்சிட்டீல்ல, மறுபடியும் ஏய்யா திடீர்னு நாளைக்கே போகணும்னா போயிடுங்க, அப்ப போனோம்னா போயிடுங்கன்னா எவனாவது ஒருத்தன் தானங்க தூக்கிட்டு போகணும். அவன் யாருங்க? இறைவன் தானங்க அது. உன்னால எல்லாமே முடியும் அப்படின்னு நினைச்சிட்டேன்னா அப்ப நீயே வந்து வச்சுக்க வேண்டியதானே? அந்த பணத்தை பாதுகாக்க முடியாதுன்னு உனக்கு தெரியுது இல்ல, எப்ப வேணா பிச்சுக்கோன்னு தெரியுது இல்ல? அப்போ அதற்கு மூலமானவனை ஏன் நம்பக்கூடாது? மறுபடியும் இன்னும் பல கோடி சம்பாதிச்சிட்டீங்கன்னா பாதுகாப்பா வச்சிருக்கீங்க. என்ன லூசுத்தனமான ஒரு மூடத்தனமான ஈகோ நம்ம இன்னும் நம்ம கையில வச்சிருக்கோம் அப்படிங்கிறது புரியுதா? So I'm just asking you to think practically about your experience. உங்க வாழ்க்கையில எவ்வளவோ விஷயம் நடந்து கொண்டிருக்கிறது, நீங்க எவ்வளவோ விஷயம் முயற்சி பண்ணாம நடந்துகிட்டு இருக்கு. அப்பவும் கிரெடிட் கோஸ் டு காட் தான். அந்த இடத்துல மட்டும் ஈகோ ஃபுல்லா தக்க வச்சுக்கிட்டு நான் சாதிச்சிட்டேன் அப்படின்னு நீ பீத்திக்கிட்டு இருக்க. நீ எவ்வளவோ முயற்சித்து நடக்காம இருக்கு, அப்ப மட்டும் ஆமா ஏதோ இறைவன் இருக்கான்னு ஆக்கணும் ஒரு ஹாஃப நம்புற. But try to believe that completely you are guiding and controlled by some force which is nothing but a God. இதுக்கு பேர் தான்டா கடவுள். இது உன் அனுபவ சித்தம் தானே, இதை நான் மறுக்கின்றேன் என்று எப்படி சொல்ல முடியும் உன்னால்? So this is the way I just wanted to present. So இறைவன் யார் என்று கேட்டால், இறைவன் இவ்வுலகத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் என்ன சொல்றது, அன்புடையவனாக இருந்து கொண்டு அனைவரையும் அன்பாக மாற்றி ஆனந்தமாக சந்தோஷமாக வாழ் வைப்பதற்கான ஒரு அற்புத சக்தியாக இறைவன் இருக்கின்றான்னு சொல்லிட்டு நம்பித்தானங்க ஆகணும். It's all our own experience தானே. இந்த உண்மையை உணர்ந்தால் நான் சிம்பிளா சொல்ல வர்றது என்னன்னா, ஈஸ்வரன் என்பதை ஒரு குருவை நம்புறது கஷ்டங்க. ஏன்னா அவரு ஞானம் ஞானம்னா என்னன்னே புரியாம குருவை நம்ப முடியாதுன்னு நேற்று சொன்னேன், சரியா? அப்ப ஞானம்னா என்னன்னு புரியும், இந்த ஞான ஆனந்தத்தில் அவர் இருக்கின்றாரா அனுபவிக்கின்றாரான்னு தெரியணும். அதுக்கப்புறம் குருவை நம்பணும், அதுக்கப்புறம் சரணாகதி வரணும். It's very difficult, I agree. But இறைவனை நம்புறதுக்கு என்னடா கஷ்டம் உனக்கு? இறை சக்தி என்று ஒன்று இருக்கிறது, அதுதான் உன்னை வழி நடத்தி கொண்டிருக்கின்றது என்பதை நம்புறதுக்கு என்ன கஷ்டம் உனக்கு? இப்போ எங்க லைஃப்ல என்ன திசை திருப்பி எல்லா லைஃப்லயும் ஒவ்வொரு கணத்திலையும் திசை திருப்பி கொண்டு போறது யாரு? நான் அகங்காரத்துல இருக்கேன், என்னால எதையும் சாதிச்சிட முடியும்னு, நான் வந்து புதிய புதிய எந்திரங்களை நானே கண்டுபிடிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு. அந்த நேரத்துல ஒரு போட போட்டு எனக்கு அழகா, டேய் எதை நீ படைத்திருந்தா எது வீணாவதற்குன்னு ஒரு கேள்வியை கேட்டு பகவத்கீதையை படிக்கிறதுக்கு உண்டான தூண்டுதலையும் கொடுத்து ஞானேஸ்வரியாக அவனே வலம் வந்து பின் அவனே எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ண. See, just think about what is happening in your life. ஏன்னா நீயே எல்லாத்தையும் பண்ணி கிழிச்ச, எல்லாமே அவன் தானே பண்ணிட்டு இருக்கான். See, whatever happens, that is good or bad, which is done by a God. But ultimately கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, புத்தி அரை பர்சன்டேஜ் இருந்தா கூட we can able to identify that அவனுக்கு நம்ம கிட்ட பார்சியாலிட்டி இருக்க முடியாது.
அப்போ இத்தனை பேரையும் ஒன்றிணைத்து அனைவரையும் அன்பாக ஆனந்தமாக வாழ வைக்க நினைக்கின்ற அந்த சக்திக்கு பார்சியாலிட்டி இருக்க முடியாது. அப்ப எனக்கு ஒரு ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்குது அப்படின்னு சொன்னா அது என் நன்மைக்காகத்தான் நடக்கின்றது, இன்னும் என்னை நான் மெருகேற்றிக் கொண்டு இந்த அகங்காரத்தை சிதைப்பதற்காக நடக்கின்றது. இந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் எக்ஸ்ட்ரா வந்துருச்சு அப்படின்னா போதும் இல்லைங்க. இறைவனை நம்பி நம் வாழ்க்கை முழுக்க ஆனந்தமா வாழ்ந்துடலாமே. இவன் என்ன சொல்றான் அவன்? அப்ப பார்சியாலிட்டி கிடையாதுன்னு சொல்லிட்டோம். அப்போ ஒருத்தனுக்கு நல்லது நடக்குது, கெட்டது நடக்குது, it's very simple. அப்போ நல்லது நடக்குது அப்படின்னாலே அவனுக்கு நல்லது செய்பவனுக்கு நல்லது நடக்குது, கெட்டது செய்பவனுக்கு கெட்டது நடக்குது அப்படிங்கிற அந்த அண்டர்ஸ்டாண்டிங்குள்ள வந்தா, ஏன்னா நாங்கள் ரிசர்ச் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு புரியுது, ஆஹா எனக்கு ஐடியாங்கிறது அவன் கொடுத்தாதான் வருமா, நானாலாம் ஐடியாவை எடுத்துக்க முடியாதா, நான் பாட்டு கம்முன்னு இருக்கும்போது ஒரு ஐடியா வந்ததே என்று நான் நினைக்கும் போது அந்த இறைவன் இருக்கின்றான் என்ற உணர்வு ஏற்படும் போதே அப்போ நான் எப்படி வாழ வேண்டும் என்று அவன் நினைக்கின்றான். எனக்கு அப்பப்போ பரிசும் தர்றான், அப்பப்போ எனக்கு பனிஷ்மெண்ட்டும் தர்றான். அப்போ நான் எப்படி நடந்து கொண்டால் அவன் பரிசு தருவான், எப்படி நடந்து கொண்டால் அவன் பனிஷ்மெண்ட் தருவான் என்று தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு ஆவல், ஒரு பேசிக் ஆவல் நமக்கு வேண்டுமா வேண்டாமாங்க? ஒரு சின்ன பொருள் இருக்கு, ஒரு மிக்சி வாங்கியிருக்கீங்க, ஒரு கேட்லாக் இருக்கும், இப்படி இப்படி யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு உதவிகரமா இருக்கும், இப்படி இப்படி யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அது டேஞ்சரா போயிடும், இருக்கா இல்லையா? அப்போ இறைவன் எனக்கு எனக்கு வழி நடத்தி கொண்டிருக்கின்றான் என்ற ஒரு உண்மை புலப்பட்ட போது அப்போ how should I live, guidance எல்லாமே எப்பவுமே அவன் கொடுத்துக்கிட்டே இருக்கான், சரியா? அப்போ அதன்படி ஒரு நல்லவனாக சாத்வீக குணமுடையவனாக நீ வாழ்ந்தால் இறைவனுக்கு பிடிக்கும் என்கின்றான். அவனிடத்தில் சரண் புகுந்தால் பிடிக்கும் என்கின்றான். அவனை நம்பி வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றான். கொடுத்தவனை மறந்து அகங்கார திமிரிலே கொடுத்த பொருளிலே நீ ஐக்கியம் கொண்டு வாழாமல் என்னை புரிந்து கொள்ளடா, உனக்காகவே நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் என்று என்னிடத்தில் நன்றி பாராட்டவாத மறக்காதே என்கின்றான். எதற்காக? என்ன, என் அகங்காரத்தை டெமாலிஷ் பண்றதுக்காக. அவன்கிட்ட நன்றி பாராட்டலைன்னா அவனுக்கு ஒன்றும் கஷ்டம் இல்லை. நீங்க ஆயிரம் தான் அவனை சீட் பண்ணாலும் அவனால அவன் கஷ்டப்பட போறது இல்லை. நீ அவனை சீட் பண்ணா உன்னைய நீ சீட் பண்ணிட்டு நீ கஷ்டப்பட்டுட்டு இருக்க. So therefore the God is asking all these things. So நான் ஃபைனலி இந்த கொஸ்டின் மூலியமா சொல்ல வர ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க இறை குருவை கூட நம்பாதீங்க, நீங்க எதையுமே நம்ப வேணாம். ஆனா இறைவனை நம்பித்தானே ஆக வேண்டும். இறை நம்பிக்கை ஒன்று வந்துவிட்டால் உங்கள் அகங்காரம் தானாகவே கலரும். அது தெய்வீகம். இறைவனை முழுசா புரிஞ்சுக்கிட்டு வரணும்னு அவசியம் இல்லைங்க. நான் சொல்ற மாதிரி கிருஷ்ணா ஃபீல்ட்ல அவன் அன்பில் அன்பில் திளைப்பவன், அன்போடு இருப்பவன். அப்புறம் நான் சொன்ன மாதிரி பரபிரம்மத்தில் இருந்து ஒரு பகுதி வந்து ஈஸ்வரனாக விரிந்து, ஈஸ்வரனே ஜீவன்களாக விரிந்து, எந்த நாலேஜும் உனக்கு அவசியம் இல்லை. உன்னுடைய அனுபவத்திலிருந்து நீ ஒன்று ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிட்டு தானே ஆகணும்.
இறைவன் இருக்கின்றான், அவன் இருப்பதால் தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் என்று. பஞ்சபூதங்கள் இருப்பதால் தான் இங்கே நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் என்று. மழை பொழிகிறது, இங்கே எல்லாமே பஞ்சபூதங்களின் சேர்க்கை நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு நிமிஷம் எல்லாத்தையும் ஆஃப் ஆச்சுன்னா என்ன ஆகும்? ஒரு சுனாமி வந்தா தாங்க மாட்டோம். எவ்வளவோ விஷயங்கள் வாழ்க்கையில் அனுபவிச்சுட்டே இருக்கோங்க. ஆனாலும் ஏன் அகங்காரத்தை பிடித்து தொங்குவதேனோ என்று எனக்கு தெரியவில்லை. சோ இன்றைய கேள்வியின் நோக்கம், இறைவன் இருக்கின்றான், அவன் தான் நமக்கெல்லாம் வழிகாட்டியாகவும் வழிநடத்தி கொண்டும் இருக்கின்றான் என்ற உண்மையை உணர்வோம், அகங்காரத்தை விடுவோம் என்பதை.